Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல எல்லா துறைகளிலுமே வந்துட்டு கல்வி, வேலை, அரசியல், திரைப்படம், விளையாட்டு, அரசு அலுவலகம், மருத்துவம் எல்லா இடங்கள்லயும் இந்த பெண்கள் பாலியல் வன்கொடுமை, அந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், செக்ஷுவல் அபியூஸ் இதெல்லாம் சந்திப்பது ஒரு வாடிக்கையான ஒரு விஷயமா ஆயிடுச்சு. அது வந்துட்டு என்ன சொல்றது, நியூட்ரலைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க எல்லாரும். இது வந்து ஒரு கொடுமையான விஷயம் மட்டுமில்ல, சட்ட ஒழுங்குக்கு சவால் விடும் குற்றம்னே நான் சொல்வேன். நானு பாத்துடலாம், நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற லெவலுக்கு தான் வந்துட்டு இந்த விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதுதான் நான் சொல்றேன் நானு. இப்ப இந்த மாதிரி குற்றங்களுக்கெல்லாம் வந்துட்டு இதை தடுக்கிறதுக்கு இந்தியால பல சட்டங்கள் இருக்கு. ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டு சட்டம் சொல்றேன் நானு. POSH Act, Prevention of Sexual Harassment at Work Place Act, அது 2013ல வந்தது. பணியிடங்களில் பெண்களை பாதுகாக்கிறது. அடுத்தது வந்துட்டு POCSO Act, Protection of Children from Sexual Offences Act வந்துட்டு 2012ல குழந்தைகளை பாதுகாக்குது. இந்தியன் பீனல் கோட் IPC, அந்த பாரதிய நியாய சன்ஹிதா BNS பாலியல் வன்முறைக்கு வந்துட்டு ஒரு தண்டனை வழங்குது. என்னடா ஒரு கெஸ்டா உட்கார வச்சுட்டு இவங்க என்னமோ உட்கார்ந்து செக்ஷன்ல சொல்லிட்டு இருக்காங்களேன்னுட்டுன்னு பாக்குறீங்களா? ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, பாலியல் வன்முறைக்கு பாதிக்கப்பட்டவர் அவங்க கிட்ட வந்துட்டு இன்னைக்கு பேட்டி எடுக்கணும் அப்படின்றதுதான். டப்பிங் ஆர்டிஸ்ட் சங்கீதா ராமசுவாமி அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம் மேடம்.
ஸோ நான் இவ்வளோ விஷயம் நான் சொன்னதுக்கு அப்புறமும் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் எல்லாருமே வந்துட்டு வெளியில நான் என்ன சொல்றதுக்கு தயங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா தைரியமா வந்து இதெல்லாம் நடக்குது இந்த இண்டஸ்ட்ரியில அப்படின்னு சொல்றதுக்கு உங்களை போல ஒரு சிலர் இருக்காங்க அப்படின்றத தான் நான் சொல்றேன் மேம். இப்போ ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ பண்றப்போ ஆக்சுவலி வந்துட்டு நீங்க உங்களை பத்தி, நான் வெறும் டப்பிங் ஆர்டிஸ்ட்னு சொல்லியிருக்கேன், நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்றதை மட்டும் சொல்லிடுங்க.
மேம், நான் நிறைய மூவிஸ் பேசியிருக்கேன் மேடம். 2016ல இருந்து என்னோட ஜேர்னியை நான் ஸ்டார்ட் பண்ணேன் டப்பிங் கெரியர்ல. நான் வந்து வைரஸ்ல பூர்ணிமா இந்திராஜித்துக்கு பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் ஆங்கர் டேல்ஸ்ல மடோனா செபாஸ்டியன் ஹீரோயினுக்கு அவங்களுக்கு பேசியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து காவல்துறை உங்கள் நண்பன்ல வந்து நான் ஹீரோயினுக்கு ஃப்ரெண்டா ஆக்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இரும்பு திரைப்படத்துலயும் நான் வந்து சமந்தாக்கு, ஆக்ட்ரஸ் சமந்தாக்கு வந்து ஃப்ரெண்டா ஆக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஃபுல்லா வந்து ஆஃப் ஸ்கிரீன் வந்துட்டேன். ஃபுல்லா என்னோட டப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறம் இப்ப அங்கரகன் படம் வந்து சத்யராஜ் சார் பொண்ணு, ஒன் ஆஃப் the heroine அவங்களுக்கு நான் பேசியிருக்கேன். அப்புறம் சீரியல் வந்து சாய்பாபா சீரியல் சன் டிவில வந்து நான் பேசியிருந்தேன். ஒரு 7-8 இயர்ஸ் அந்த சீரியல் நான் பேசிட்டு இருந்தேன். எனக்கு பெஸ்ட் டப்பிங் ஆர்டிஸ்ட் அவார்ட் கிடைச்சது. ஜிப்ரின்ற ஒரு கேரக்டருக்கு நான் பேசிட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் ஹீரோயின்ஸ்க்கு வந்து ட்ராக் பேசி கொடுத்திருந்தேன் மேம். எக்ஸாம்பிள் கோலமாவு கோகிலா படம் வந்து நான் நயன்தாரா மேடம்க்கு ட்ராக் பேசி கொடுத்திருக்கேன். நான் தெலுங்குவும் பேசுவேன், தெலுங்குவும் நான் பேசிட்டு இருக்கேன், தமிழும் பேசிட்டு இருக்கேன், இங்கிலீஷும் பேசிட்டு இருக்கேன் மேடம். நிறைய டப்டு சீரியல்ஸ், மூவிஸ் தான் நான் பேசுவேன் மேடம் மோஸ்ட்லி வந்து.
ஓகே மேம், இப்ப இவ்வளவு நாள் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாம இருந்ததுங்களா? இப்பதான் ஆரம்பிச்சதுங்களா?
இல்ல மேடம், நான் 2016ல என்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணேன். 2017ல இருந்து எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த மாதிரி வந்து. பட் வேர்பலா தான் அப்ப சொன்னாங்க. ஷாஜின்றவரோட ஸ்டுடியோ வீனஸ் கோடம்பாக்கம்ல இருக்கு. அந்த ஸ்டுடியோக்கு நான் போகும்போது அவர் வேர்பலா என்ன செக்ஷுவல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஒர்க் உங்களுக்கு நிறைய தரேன், டப்பிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாரு. அதுதான் ஸ்டார்ட் ஆச்சு ஃபர்ஸ்ட் வந்து. பட் அப்பயே நான் அவரை வார்ன் பண்ணி அவரும் என்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு, இனிமே இந்த மாதிரி நடக்காதுன்னு சொல்லிட்டு. நான் அவரோட ஸ்டுடியோக்கும் கொஞ்ச நாள் போகல அந்த மாதிரி சொன்னதுல இருந்து. அப்புறம் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி மன்னிப்பு கேட்டாரு. சரி ஓகே திருந்திருப்பாருன்ற ஒரு நம்பிக்கையில வந்து ஃபர்தரா ஒர்க்குக்காக அவர் ஸ்டுடியோக்கு நான் கண்டினியூ பண்ணேன்.
ஓகே, இப்ப நீங்க ஷாஜி அவரை பத்தி சொல்றீங்க. ஷாஜி என்பவர் மேல வந்துட்டு நீங்க ஒரு புகார் கொடுத்திருக்கீங்க. அதன் மேல வந்துட்டு விசாரணை நடத்தி பிரச்சனையின் தீவிர தன்மையை உணராம ஒரு சாதாரண புகாரா அதை முடித்து வைத்திருப்பதையும் உங்களுடைய செய்தியாளர் சந்திப்பின் மூலம் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. முதல்ல என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை, எப்படி அது என்ன நடந்தது அப்படின்றத கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுங்களா?
கண்டிப்பா மேடம். 2017ல இந்த மாதிரி வேர்பலா ஹராஸ் பண்ணாரு மேடம். அதுக்கப்புறமா வந்து 2020ல வரைக்கும் அவர் ஸ்டுடியோ நான் கண்டினியூ பண்ண டப்பிங்காக எதுவும் பண்ணல. 2020 மார்ச்ல வந்து கோவிட் அப்போ நான் மார்ச் மந்த்ல அவர் ஸ்டுடியோக்கு வந்து ஏர்லி மார்னிங் கால் ஷீட் போறேன் 7 மணி. அப்ப அவர் வந்து சவுண்ட் இன்ஜினியரும் கூட பிளஸ் வந்து டப்பிங் ஆர்டிஸ்டும் கூட, அவர் ரெக்கார்டிங் இன்ஜினியர் கூட, ரெக்கார்டும் பண்ணுவாரு. அவர் தான் ரெக்கார்டிங் பண்ணாரு டப்பிங் வந்து. ஸோ அப்போ பண்ணிட்டு இருக்கும் போது டார்லிங் சொல்லிட்டு உள்ள வந்துட்டார், டப் சூட்குள்ள உள்ள வந்துட்டாரு. வந்துட்டு ஷோல்டர் மேல கை வச்சோன்னா ஏர்லி மார்னிங் கால் ஷீட் யாருமே இல்ல, இன்னொரு ஸ்டுடியோல வந்து ஒரு சவுண்ட் இன்ஜினியர் தூங்கிட்டு இருக்காரு, டப் சூட்ல இருந்து கத்துனா வெளியே கேட்காது, ஏதாச்சும் பயம் ஏதாச்சும் ஆயிடுமோ அந்த டைம்ல வந்து ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு ஒரு பயத்துல வந்து நான் கையை தட்டி விட்டு கீழே ஓடி வந்துட்டேன். ஸ்டுடியோ வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்துச்சு, கீழே ஓடி வந்துட்டேன் மேம். அண்ட் சேட்லயும் பாத்தீங்கன்னா டார்லிங் டியர் அப்படிலாம் வந்து எனக்கு கால் மெசேஜ் பண்ணிருப்பாரு. நான் வார்ன் பண்ணிருக்கேன் சேட்லயும் இந்த மாதிரி கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் அப்படிதான் அவர் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாரு. இதுக்கப்புறம் கோவிட் வந்து லாக்டவுன் போட்டுட்டாங்க மேடம். எல்லாருமே வீட்டுல தான் இருந்தாங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறமா அவர் வந்து எனக்கு நைட் எல்லாம் வீடியோ கால்ஸ், ஆடியோ கால்ஸ், வாட்ஸ்அப்ல எடுக்கலன்னா நார்மல் கால், இந்த மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணார் நைட் ஆஃப்டர் 10 PMக்கு மேல. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்க்கு மேல என்னால முடியல. நானே அவர்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், ஆடியோ நோட் தான் அனுப்பினேன் வாட்ஸ்அப்ல, உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி சும்மா அன்டைம்ல கால் பண்ணி இந்த மாதிரி பண்றீங்க? அது வந்து நான் ஒர்க்குக்காக கால் பண்றேன் அப்படின்னாரு. ஒர்க்குக்காக யாரு நைட்டு 10 மணிக்கு மேல வீடியோ கால் பண்ணுவாங்க? அது 3-4 வாட்டி, 3-4 நாள் ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு நாள் நைட்டு வந்துன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அவர் அப்படியே மழுப்பினாரு, இல்ல ஒர்க்குக்காக கால் பண்ணுன்னு சொல்லிட்டு. அந்த ஒர்க்கை முடிச்சு உங்க ஸ்டுடியோல டவுன்லோட் பண்ணி எனக்கு கன்ஃபர்மேஷன் இமெயில் வந்து ஒரு வாரம் ஆகுது அப்படின்னு சொன்னேன் நான் வந்து.
அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பேமெண்ட் ஏதாச்சும் பெண்டிங் இருக்கா, எனக்கு எல்லா பேமெண்ட்டும் செட்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகேமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். அதுக்கப்புறம் நான் லாஸ்டா ஒரு வாய்ஸ் நோட்ல பிடிச்சி கத்தி விட்டு திட்டி விட்டு யாரு நீங்க என்னன்னு தெரியும்னு சொல்லிட்டு அந்த ஆடியோ நோட்டும் என்கிட்ட இருக்கு. நான் கோர்ட்லயும் சப்மிட் பண்ணிருக்கேன் அது எல்லாத்தையுமே வந்து. அப்புறம் அவரை நான் பிளாக் பண்ணிட்டேன். கதிரவன் பாலு செக்ரட்டரியா இருக்காரு, அவர்கிட்ட நான் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றேன் மேடம் ஓவர் the கால். ஏன்னா லாக்டவுன்றதுனால போன் மூலியமா நான் பேசுறேன். அவர் வந்து ஷாஜி கிட்ட பேசிட்டு வரேன்னாரு. ஷாஜி கிட்ட என்ன பேசினாருன்னு தெரியாது எனக்கு. எனக்கு கால் பண்ணி, ஸ்மா நான் வந்து ஷாஜி கிட்ட பேசிட்டேன், நீங்களும் அவர் ஸ்டுடியோக்கு ஒர்க்குக்காக போக வேணாம், அவரும் உங்களை ஒர்க்குக்காக கூப்பிட மாட்டாருன்னு சொன்னார். நான் சொன்னேன், ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க, என் மேல கை வச்சிருக்காரு, இந்த மாதிரி அன்டைம்ல வீடியோ கால் ஆடியோ கால் எல்லாம் பண்ணிருக்காரு. ஸோ பீயிங் எ செக்ரட்டரி நீங்க ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அப்படியே மழுப்பினாரு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நான் லீகலா போறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் மேடம். நான் லீகலா போறேன்னு சொன்னதுல இருந்து அங்க இருந்து தான் என்ன டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து நீங்க லீகலா போனீங்கன்னா யூனியன் உங்களுக்கு அகேன்ஸ்ட் ஆயிடும், நான் உங்களை டெர்மினேட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னாரு என்கிட்ட வந்து. சார் தப்பு பண்ணது அவரு, அவர் மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், நீங்க ஆக்ஷன் எடுக்காம என்ன டெர்மினேட் பண்ணா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டேன். அதுக்கப்புறம் அவங்களோட ஒய்ஃப் மனைவியும் வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட், அவங்க பேர் ரேணுகா. ஸோ உங்க ஒய்ஃப் மேல ஷாஜி கை வச்சாருன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு நான் கேட்டேன். அவர் போனை கட் பண்ணிட்டாரு மேடம், எனக்கு பதில் சொல்லாம. அதுக்கப்புறம் நான் யூனியன்ல ஓவர் the mail மூலியமா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றேன். அவருக்கும் கதிரவனுக்கும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அமிச்சேன், நான் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு, கொஞ்சம் மாதங்கள் கழிச்சு வந்து என்னை என்கொயரிக்காக கூப்பிடுறாங்க, இன்வெஸ்டிகேஷனுக்காக யூனியன்ல. நான் வரமாட்டேன்னு சொல்லி டினைலாம் பண்ணல, கண்டிப்பா வரேன்னு சொன்னேன். பட் எனக்கு கொஞ்சம் குவாரிஸ் இருந்தது, இந்த மாதிரி அட்வொகேட்டோட வருவேன், உள்ள வந்ததுல இருந்து போற வரைக்கும் எனக்கு ரா ஃபுட்டேஜ் வேணும். ஸோ இதெல்லாம் நான் கேட்கறேன். ஐசிசி கமிட்டி இருக்கான்னு கேட்டேன், யார் இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க, அவங்களுக்கு இதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்டேன். அவங்க அதெல்லாமே அட்ரஸ் பண்ணாம எனக்கு இமெயில்ல வந்து உங்களோட கேஸை நாங்க டிஸ்மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரவன் பாலு எனக்கு ரிப்ளை பண்ணாரு. ஸோ அதுக்கப்புறம் நான் லீகலா ஸ்டார்ட் பண்ணேன் மேடம் என்னோட போராட்டத்தை வந்து.
இல்ல, இந்த போராட்டம்ன்றப்போ வந்துட்டு அது எவ்வளவு கடினமானதுன்றது யாருக்கும் புரியறது இல்ல. தப்பு பண்றவங்கள விட்டுறாங்க, ஆனா இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் வந்துட்டு மேல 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 ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதை தவிர்த்து வந்து ஒரு பெண்ணை ரொம்ப ஈஸியா கேரக்டர் அசாசினேட் பண்ணி முடிச்சிருவாங்க அவங்க அப்படி அப்படின்ற மாதிரி. அதுதான் பண்ண முடியும் அவங்கனாலன்றத வந்துட்டு ஒவ்வொரு என்ன சொல்றது, இது யுகம் யுகமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்றதான் சொல்லணும். இப்போ நீங்க டப்பிங் யூனியன்ல ராதாரவி அவர்கள் தான் தலைவரா இருக்காரு. அவரை சுத்தி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் இருப்பதை தொடர்ச்சியா பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ சின்மயி அவங்களோட விவகாரத்துல இருந்து மேடையில அவர் சில வார்த்தைகள் கொச்சையா பேசுறதுல இருந்து விஷால் குறித்த அவருடைய கருத்துக்கள்ல கூட வந்துட்டு பெண்களை வந்துட்டு ரொம்ப கொச்சையா பேசும் வகையில கருத்துக்கள் இருந்ததுன்னு தான் சொல்லலாம். டப்பிங் யூனியன்ல உங்களை பொறுத்த வரைக்கும் ராதாரவி அவர்கள் எப்படி அப்படின்றதுதான் கேள்வி மேம்.
ராதாரவி ஒழுங்கா இருந்தாருன்னா எதுக்கு மேடம் நிர்வாகம் இப்படி இருக்கு? ஒரு தலைவர் ஒழுங்கா இல்லாதனால தானே வந்து நிர்வாகம் இப்படி இருக்கு. அவரே வந்து பொது மீட்டிங்லயா இருக்கட்டும், எங்க டப்பிங் யூனியன் மீட்டிங்லயே எடுத்துக்கோங்க, ரொம்ப கொச்சையா, இழிவா, அசிங்கமா, பச்சையா தான் பேசுவாரு. அதை தாண்டி அவருக்கு வேற எதுவுமே பேச தெரியாது.
ஆமா.
ஏதாச்சும் ரொம்ப ஒரு மாதிரி வல்கரா பேசுவாரு, எஸ்பெஷலி பொண்ணுங்களை பத்தி நான் சொல்றேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இந்த டப்பிங் யூனியன் தலைவரா பல காலங்களா வந்து பல வருஷமா நீடிச்சிட்டு இருக்காரு. அப்படின்னு இருக்கும் போது அவருக்கு கீழே நிர்வாகம் இருக்கு. அப்ப தலைவர் எந்த வழி போறாங்களோ அதுக்கு கீழே இருக்கிறவங்களும் அந்த வழிதான் போவாங்க. சோ அவர் என்ன சொல்றாரோ அதான் கேட்பாங்க. அப்படிப்பட்ட தலைவர் இருந்தா நிர்வாகம் இப்படிதான் இருக்கும் மேடம்.
கண்டிப்பா மேம். இப்ப நீங்க புகார் கொடுத்திருக்கீங்க, உங்ககிட்ட புகார் குறித்து நிச்சயம் விளக்கம் கேட்டிருப்பாங்க. இப்ப ராதாரவி அவர்களுக்கு உங்களுடைய புகார் பத்தி தெரியுங்களா? அத பத்தி அவர் என்ன சொல்றாரு மேடம்? ஏதாச்சும் உங்கள்கிட்ட பேசினாருங்களா?
அவர் எதுவும் பேசல மேடம். பட் செக்ரட்டரி தான் வந்து எல்லாமே பாத்துப்பாங்க மோஸ்ட்லி வந்து.
ஓகே.
செக்ரட்டரிக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது தலைவரோட நாலேஜ் இல்லாம வந்து எனக்கு இந்த மாதிரி மெயில்லாம் அனுப்ப மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் திங் வந்து டப்பிங் யூனியன்ல ஒரு துரும்பு கூட நகராது ராதாரவி இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லாம.
ஓகே.
ஸோ அவருக்கு எல்லாமே நல்லா தெரியும்.
ம்.
அவர் வந்து பின்னாடி இருந்து செயல்படுத்திட்டு இருப்பாரு, இவங்க ஃப்ரண்ட்ல இருந்து எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகே.
இதுதான் நடக்கும். அவருக்கு தெரியாம எதுவும் நடக்காது மேடம். ஆனா அவர் என்கிட்ட வந்து பேசல இது ரிலேட்டடா.
இது ரிலேட்டடா யாருமே உங்கள்கிட்ட வந்து பேசல? உங்க அசிஸ்ட்.
இல்ல, யூனியன்ல இருக்கிறவங்க எல்லாரும் பேசினாங்க. ராதாரவி என்கிட்ட வந்து பேசல இது ரிலேட்டடா வந்து.
ஓகே.
பட் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் சொல்லிதான் என்ன டெர்மினேஷன் வேற பண்ணிருக்காங்க என்ன யூனியன்ல ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து. சோ அவர் சொல்லி எதுவுமே நடக்காது.
ம் ம். Okay okay. இப்போ டிப்ரெஷன்ல இருக்கிறவங்க இப்படிதான் ஆபாசமா ஒரு வீடியோ அனுப்புவாங்களான்னுட்டு ராதாரவி அவர்கள்கிட்ட கேட்டீங்களா? ஏன்னா டைரக்டா நீங்க அவர்கிட்டயே கேட்க வேண்டிய கேள்வி இது. இந்த விவகாரத்தை மூடி மறைக்க அவர் விரும்புறது ஏன்னு நினைக்கிறீங்க? என்ன ரீசனா இருக்கும் இதுக்கு பின்னாடி?
அதான் மேடம், அந்த செக்ஷுவல் வீடியோ அம்ஷாருன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த சவுண்ட் இன்ஜினியர், அவரோட மனைவியும் டப்பிங் ஆர்டிஸ்ட். அவங்க மனைவியோட அப்பா வந்து ராதாரவிக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ அதனால வந்து அவர் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி ரொம்ப கெஞ்சி ரொம்ப கேட்டிருக்காருன்றதுனால இவர் வந்து அவருக்காக ஹெல்ப் பண்ணிருப்பார். ஸோ அதனால தான் நான் அந்த கொஸ்டின் வந்து சொல்லியிருப்பேன். சப்போஸ் ராதாரவியோட பொண்ணு ரேகாக்கு இந்த மாதிரி அந்த சவுண்ட் இன்ஜினியர் செக்ஸ் வீடியோ அமைச்சிருந்தா ராதாரவியோட ஸ்டாண்ட் எப்படி இருக்கும்?
ஓகே, நியாயமான கேள்வி. இப்போ
அப்ப அவருக்கு வந்தா சொல்லுங்க மேடம். சாரி, கோ ஸோ அவருக்கு வந்தா அவர் எப்படி ஆக்ஷன் எடுப்பாருன்னு எங்களுக்கு தெரியல மேடம்.
சொல்லுங்க சொல்லுங்க மேடம். நீங்க கண்டினியூ.
ஸோ அதுதான் நான் கேட்டிருப்பேன். ஏன்னா சின்மையா இருக்கட்டும், சக டப்பிங் ஆர்டிஸ்ட் சுமதின்னு ஒருத்தவங்களை டெர்மினேட் பண்ணாங்க, அவங்களா இருக்கட்டும், எல்லாரையுமே கொச்சையா, இழிவா, அசிங்கமா இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. அவங்க அந்த மாதிரி பண்ணா நீங்க ஏன் அந்த இடத்துக்கு போறீங்கன்னு சொல்லி கேக்குறாரு. எங்க தப்பு பண்ணவங்க வந்து தப்பு பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப விக்டம் நாங்க அந்த இடத்துக்கு போக கூடாதா? எனக்கு அது புரியல மேடம். எல்லாருமே அதான் அந்த கொஸ்டின் தான் ரைஸ் அவுட் பண்றாங்க.
அதுதான் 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 இப்ப என்ன தெரியுமா அடுத்தது கேட்பாங்க, ஏன் அந்த மாதிரி நைட்ல கால் பண்ணாங்களே, ஏன் பிளாக் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. ரொம்ப என்ன சொல்றது, புத்திசாலித்தனமா ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி கேட்க ஆரம்பிப்பாங்க.
ஆமா ஆமா.
பட் நமக்கு வந்துட்டு ப்ரொஃபஷனலா நாம போறோம், இந்த பிளாக் பண்ணி விளையாடுற விளையாட்டு நம்மளுக்கு வேண்டாம். நம்ம அவங்களோட அந்த ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுத்துட்டு விலகிட்டு வந்துடலாம். இன்னொரு வாட்டி அவங்க ப்ராஜெக்ட் வந்தா ஏத்துக்கிறதா இல்லையான்றத அப்புறம் பாத்துக்கலான்ற ஒரு மைண்ட் செட்ல தான் நாம இருப்போம். பட் இது வந்துட்டு பிளாக் பண்ணலாமே, இதை ரிப்போர்ட் பண்ணலாமே, அவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு எல்லாருமே ரொம்ப நியாயமா பேசுற மாதிரி அந்த சோசியல் மீடியால உட்காந்து பேசுவாங்க.
Yes madam.
இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, உங்களை மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன்னா வந்துட்டு நீங்க தான் வந்து ஒரு ஆள் மட்டும் இருக்காது, கண்டிப்பா வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. மத்தவங்க எல்லாம் குரல் கொடுக்குறாங்களா?
மேடம், மத்தவங்க எல்லாம் வந்து டைரக்டா வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் எதுவும் ரைஸ் பண்ணல மேடம். பட் எனக்கு ஃபோன் பண்ணி முன்னாடி சொல்லியிருக்காங்க.
பேசுறாங்க.
ஆமா, முன்னாடி சொன்னாங்க, ஷாஜி மேல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணும்போது எனக்கும் இந்த மாதிரி ஆச்சு, எனக்கும் இந்த மாதிரி ஆச்சுன்னு ஒரு 4-5 ஃபீமேல் டப்பிங் ஆர்டிஸ்ட் வந்து சொன்னாங்க. பட் அவங்களால ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாதுன்னு நான் சொல்றேன். இப்ப பாருங்க, என்னோட வாழ்வாதாரம் எல்லாமே போச்சு, financially I am totally down, ஓகேங்களா, எல்லாமே போயிடுச்சு, எதுவுமே இல்ல. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த விக்டிமை டார்கெட் பண்ணி அவங்க வேலை வாய்ப்பை முடக்குவாங்க. அவங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் இருக்காது, ஃபேமிலி சப்போர்ட் இருக்காது, ஃபினான்ஷியலி டவுனா இருப்பாங்க, அவங்களால கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சு வந்து அட்வொகேட் ஃபீஸ் எல்லாம் கொடுக்க முடியாது. ஸோ அதனால வந்து சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே நம்மளுக்கு எதுக்கு நம்ம அந்த ஸ்டுடியோ கண்டினியூ பண்ண வேணாம், நம்ம போயிடலாம் அப்படின்வாங்க.
ஓகே.
சில பேர் வந்து ஐயோ இப்படி இப்படி எல்லாம் பேசுறானா, சரி ஓகே நம்ம வந்து டப்பிங் பேசிட்டு வந்துடலாம், அதெல்லாம் கண்டுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு சில டப்பிங் ஆர்டிஸ்ட் ரொம்ப ரேரா என்ன மாதிரி இருப்பாங்க. ஒரு சில டப்பிங் ஆர்டிஸ்ட் நான் தப்பா சொல்ல விரும்பல, அது அவங்களோட பர்சனல், அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கூட போவாங்க.
ம். ஓகே. ஓகே, அது அவங்களோட பர்சனல்.
ஸோ இப்படிதான். ஆமா, இப்படிதான் பொண்ணுங்களோட கேட்டகரி. அதாவது பொண்ணுங்களோட கேட்டகரியில இப்பதான் அவங்கவுங்க ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு வியூல வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ அதுதான் மேடம் வெளியே வர மாட்டேது.
ஓகே.
ஸோ எல்லாருமே இந்த கொஸ்டினும் ரைஸ் பண்றாங்க, ஏன் மத்தவங்க ஏன் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு. அது அவங்கவுங்க பர்சனல், அதெல்லாம் நீங்க ரைஸ் பண்ணுங்க வாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
கண்டிப்பா. ஏன்னா இப்போ நடந்த விஷயத்த சொன்னா, இப்போ இவ்வளவு நாள் இப்படிதான் நடந்திருக்கு போல இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த பெண்ணையே வந்துட்டு தவறா சித்தரிச்சிருவாங்க. அதுக்காக பயந்துட்டே வந்துட்டு நிறைய பேர் வெளியில வரமாட்டாங்க.
கண்டிப்பா
உண்மையிலேயே உங்கள் தைரியத்தை பாராட்டணும். ஏன்னா வந்துட்டு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும், அடுத்தவங்களுக்கு ஒரு வழி கொடுக்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் நானு. இப்ப இந்த விவகாரம் தொடர்பா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க நீங்க?
கண்டிப்பா மேடம்.
இப்ப காவல்துறை, மகளிர் ஆணையம் தரப்ப நாடி இருக்கீங்களா, இல்ல அவங்க ஏதாவது பதில் சொல்லியிருக்காங்களா? அந்த மாதிரி என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க நீங்க இதுக்கு?
மேடம், ஷாஜி கேஸ் வந்து முடிஞ்சிருச்சு மேடம். கன்வெர்ஷன் ஆயிடுச்சு அவருக்கு 6 மாசம் கன்ஃபார்மா. ஆனா ஒரு மாசம் அவருக்கு டைம், மைட் பி our appeal போலான்னு சொல்லிட்டு.
ம்.
I am happy with judgement, அந்த பாயிண்ட்ஸ். ஏன்னா நான் வந்து காம்பன்சேஷன் கேட்கல, ஜட்ஜி எனக்கு காம்பன்சேஷன் கொடுத்திருப்பாரு, இவ்வளவு அமௌண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க வந்து நான் வந்து மணிக்காக, ஷாஜியோட மணியை பறிக்கிறதுக்காக, காசுக்காக நான் கேஸ் ஃபைல் பண்ணேன்னு சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
அதையும் ஜட்ஜி கிளியரா போட்டிருப்பாரு. அவங்க வந்து வேற டெம்பரவரி ஜாப் போயிட்டாங்க, அவங்க மணிக்காகலாம் ஒன்னும் ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு.
ஓகே.
எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா, 6 மாசம் தான் சிறை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
அது மட்டும் தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது ஒரு 3 இயர்ஸ் இல்லைன்னா மோர் தென் 5 இயர்ஸ் போட்டிருந்தாங்கன்னா I am super happy. அதுக்காக நான் வந்து என்ன பண்ண போறேன், ரிவிஷன் போறேன் மேடம். கண்டிப்பா ரிவிஷன் போறேன். நெக்ஸ்ட் ஹையர் கோர்ட்டுக்கு. அது ஒரு சைட்ல இருக்கு மேடம். இன்னொன்னு வந்து இவங்க என்ன ஜெனரல் பாடி மீட்டிங்ல அசால்ட் பண்ணிருப்பாங்க. ராதாரவி எல்லாருமே வந்து கதிரவன் 8 பேர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கும், including Radharavi, A2 Radharavi, A1 Kathiravan, A3 வந்து கவிதான்னு சொல்லிட்டு கதிரவனோட தங்கச்சி, அப்புறம் கோபால், கிரிஜா எல்லாருமே இருப்பாங்க மேடம்.
ஓகே.
ஸோ அந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க போலீஸ் வந்து. ஸோ அதை நான் ரீஓபன் பண்ணிட்டேன் ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போட்டு. ஸோ அதுவும் ஆர்டர் இப்பதான் கொடுத்தாங்க. அதுவும் 1.5 வருஷம் அப்படியே இழுத்துட்டே போனாங்க ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் வந்து. எனக்கு ஒரு கோர்ட்ல இருக்கிற மஜிஸ்ட்ரேட் வந்து நடுநிலையா இருக்கணும்.
ஓகே.
அவரே வந்து என்ன த்ரெட்டன் பண்ணாரு. அவர் பேர் வேல்ராஜ். அவரே வந்து என்ன த்ரெட்டன் பண்றாரு. ஓ, நீ தான் பென் கேமரா வச்சு வீடியோ எடுத்து என் படம் பிடிச்சியாமேன்னு சொல்லிட்டு உன்னை தூக்கி உள்ள வைப்பேன்னு சொல்லி ஓப்பன் கோர்ட்ல என்ன த்ரெட்டன் பண்றாரு அந்த மஜிஸ்ட்ரேட் வந்து, சைதாப்பேட் கோர்ட் மஜிஸ்ட்ரேட் வந்து. நான் வந்து சார் ஆல்ரெடி 5-6 கேமரால படம் பிடிச்சிட்டு இருக்காங்க சார். ஸோ நான் பென் கேமரா வச்சில்ல, சப்போஸ் வச்சிருந்தேன்னா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஏன்னா அவங்க ஆல்ரெடி வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, போன்ல வீடியோ போயிட்டு இருக்கு, அப்புறம் என்ன அப்படின்னு. அண்ட் ஒன் மோர் திங், என்கிட்ட அந்த ஃபுட்டேஜ் இருந்தா நான் சப்மிட் பண்ணிடுவேன். நான் ஏன் போலீஸ் கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கேன் எனக்கு அந்த வீடியோ ஃபுட்டேஜ் ரா ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் வந்து ரொம்ப ஒருமையில பேசினாரு அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து வேல்ராஜ்ன்றவர். அதனால அவர் மேலேயும் நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்கேன் மேடம். அப்புறம் அவர் அந்த கோர்ட்ல இல்ல, ஆமா வேற கோர்ட் வேற டிரான்ஸ்பர் ஆயிட்டாங்க.
ஓ.
அதுக்கப்புறம் 6 மாசம் அந்த கோர்ட்ல வந்து யாரும் இல்ல மேடம். அதுக்கப்புறம் 6 மாசம் கழிச்சு ஜட்ஜு வராங்க. வந்த உடனே பாத்தீங்கன்னா சைதாப்பேட் கோர்ட்ல 23வது கோர்ட்ல இருக்கிற ராதாரவியோட கேஸ் பண்டல் காணும், ஒரிஜினல் பண்டல் காணும்.
ஓ.
6 7, 8 மாசமா நான் வந்து டெய்லி கோர்ட் போயிட்டு இருக்கேன் ஹியரிங்க்கு. பண்டல் காணும், பண்டல் காணும், பண்டல் காணும்.
சூப்பர்.
அதுக்கப்புறமா நான் ரிட் ஃபைல் பண்றேன். ரிட் ஃபைல் பண்ணி எஸ்ஆர் நம்பர் வந்த உடனே பண்டில் எப்படி கிடைச்சதுன்னு தெரியல மேடம். சைதாப்பேட் கோர்ட்ல பண்டில் வந்துருச்சு.
வந்துருச்சுங்களா? ரிட்டு போட்ட உடனே.
ஆமா, கால் முளைச்சி ரிட் ஃபைல் பண்ண உடனே கால் முளைச்சு வந்துருச்சு போல பண்டில் சைதாப்பேட் கோர்ட்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹியரிங்கா போஸ்ட்பான் பண்ணிட்டே இருந்தாங்க.
ஓகே.
நெக்ஸ்ட் ஹியரிங், நெக்ஸ்ட் ஹியரிங். அந்த லேடி ஜட்ஜு வந்து நான் என்ன பண்ணேன், டைரக்ஷன் ஃபைல் பண்ணிட்டேன் ஹைகோர்ட்ல. ஜஸ்டிஸ் வந்து வேல்முருகன் சார் கிட்ட வந்துச்சு. அவர் வந்து கால் ஃபார் ரெக்கார்ட்ஸ் போட்டு செகண்ட் ஹியரிங் வரதுக்குள்ள லோயர் கோர்ட்ல என்ன பண்ணாங்க, இல்ல இல்ல நான் ஆர்குமெண்ட் கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்பர் பண்ணி எனக்கு ஆர்டர் ப்ராசஸ் பண்ணாங்க.
ஓகே.
ஆர்டர் என்ன சொன்னாங்கன்னா, further investigation to R5 Virugambakkam police station அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. R5 Virugambakkam police station for further investigation அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த ஆர்டர் கொடுத்து 3 மாசம் மேல ஆகுது மேடம். இன்னும் போலீஸ் எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனும் எடுக்கல. எனக்கு எந்த போனும் வரல. கோர்ட்ல ரிப்போர்ட்டும் சப்மிட் பண்ணல. போன மாசம் நான் ஹியரிங் போயிருந்தேன், ஜட்ஜு லீவு.
ஓகே.
கோர்ட்ல சப்மிட்டும் பண்ணல போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் தரப்புல.
ஓகே.
இது கம்மிங் ஹியரிங்ல என்ன நடக்கும் தெரியல மேடம், போனாதான் தெரியும்.
போனாதான் தெரியும். இதுல நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, ஒரு 3 வருஷம் கிடைச்சிருந்தா நல்லா இருக்கும், 5 வருஷம் கிடைச்சிருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டுன்னு. இப்போ என்ன தெரியுமா பண்றாங்க, 10 வருஷத்துக்கு மேல இருந்தா மட்டும்தான் நாங்க வந்துட்டு ரிமாண்ட் பண்ணுவோம், அதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் ரிமாண்ட் பண்றது இல்லைன்ற மாதிரி பதிலுங்கெல்லாம் வருது.
சோ பெண்களுக்கு எந்த வகையில நியாயம் கிடைக்கும்? ஏன்னா பெண்களுக்கான சட்டம், பெண்களுக்கான சட்டம்னுட்டுன்னு எல்லாருமே சொல்றாங்க. இப்ப ஆணும் பெண்ணும் ஈக்குவல் அது இதுன்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கூட எங்களுக்கு வேண்டாம். நாங்க கொடுக்குற அந்த குறைய வந்துட்டு கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் எங்களுக்கு, நியாயமா அதுக்கு ஒரு பதில் சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும் எங்களுக்குன்றதான் கேட்கிறோம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி நீங்க 6 மந்த்ஸ்க்கு ஃபீல் பண்றீங்க. நான் 3-5 இயர்ஸ்க்கு வந்துட்டு நான் சொல்றேன். நான் அது போட்டாலுமே 10 இயர்ஸ்க்கு மேல இருந்தாதான் ரிமாண்ட். ஏன்னா வந்து சட்டம் மாறி
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அட்வொகேட் சார் சொன்ன வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, 5 இயர்ஸ்க்கு மேல 5 இயர்ஸ்க்கு மேல இருந்ததுன்னா கன்விக்ஷன் வந்து கன்ஃபார்ம் ரிமாண்டிங் தான். நோ அப்பீல் போக முடியாது அவங்களால. இப்ப 5 இயர்ஸ்க்கு பிலோ 5 இயர்ஸ் அப்படி இருந்ததுன்னா அவங்க அப்பீல் போலாம்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருக்கு மேடம். அந்த பிஎன்எஸ் மாறிடுச்சு இல்லையா, செக்ஷன்ஸ் எல்லாமே பிஎன்எஸ்ல வருது இப்போ. ஸோ அதனால வந்து சார் சொன்னது, அட்வொகேட் சார் சொன்னது, நான் அதனால தான் வந்து 5 இயர்ஸ்க்கு மேல கொடுத்திருந்தாங்கன்னா அவரால் அப்பீல் போக முடியாது, டைரக்டா ரிமாண்டிங் தான். ஸோ அதுதான் நான் எதிர்பார்த்தேன். சரி பார்க்கலாம், நம்ம அடுத்த கோர்ட்ல என்ன சொல்றாங்கன்னு பாத்துக்கலாம். பட் எக்ஸலண்ட் ஃபைண்டிங் ஜட்ஜ்மெண்ட், அதை நான் குறை சொல்ல மாட்டேன்.
ஓகே, ஏன்னா அதை மட்டும் தான் நம்ம நம்பி இருக்கோம். ஒரு நீதிபதியை மட்டும் நம்பி இருக்கோம், ஒரு சட்டத்தை மட்டும் தான் நம்பி இருக்கோம், வேற யாரையும் நம்பல. சோ உங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வரணும்ன்றதுதான் வந்துட்டு எங்களோட இதுவுமா இருக்கு. ஏன்னா நியாயமா எல்லாமே நியாயமா இருக்கணும்ன்றது. இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் வந்துட்டு ஒரு டப்பிங்க்கு போயும் இவ்வளவு பாதிக்கப்படுறோம் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப கொடுமையான விஷயமா தான் நான் பாக்குறேன் நானு. இது என்னைக்கு இதெல்லாம் திருந்துவாங்க, என்னைக்கு நமக்கெல்லாம் விடிவு காலம் வரும்ன்றது தெரியல மேம். ஆனா நீங்க இவ்ளோ போல்டா வந்துட்டு இந்த விஷயத்த கொண்டு வந்து நீங்க இவ்ளோ போல்டா நீங்க அதை செயல்பட்டுட்டு இருக்கீங்கனாக்கா உண்மையிலேயே வந்துட்டு பெருமையா தான் இருக்கு. ஒரு ரோல் மாடல்னு வச்சுக்கோங்களேன். மத்தவங்க வந்துட்டு இத அட்லீஸ்ட் ஒருத்தர் தைரியமா சொன்னாங்க, நாம ஏன் சொல்லக்கூடாதுன்ற ஒரு அவங்களுக்கே ஒரு எண்ணம் வரலாம். அடுத்தவங்க வந்துட்டு தப்பு செய்யறதுக்கு கொஞ்சம் யோசிக்கவும் செய்யலாம். சோ உங்களோட அந்த எஃபர்ட்டை நான் கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்றேன். உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்ன்றது எதிர்பார்க்கிறேன் மேடம்.
கண்டிப்பா மேடம், thank you madam. நான் வந்து மெயினா வந்து என்னோட ப்ரேயர் என்னன்னா, இனிமே எந்த பொண்ணும் இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடாது, நம்ம லாஸ்டா இருக்கணும். அடுத்தது வந்து ஒரு ஹெல்தியான ஒரு நிர்வாகம் இருக்கணும், வரவங்க வந்து கஷ்டப்படக்கூடாது, அடுத்த ஜெனரேஷன் வந்து இந்த மாதிரி நம்மள மாதிரி, சோ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் வந்து இறங்கி வந்து இது பண்ணேன். சரி பார்க்கலாம் என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவங்க சைட்ல லேக் பண்ணிட்டு இவங்க சைட்ல லேக் பண்ணிட்டு, சரி பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் ஒரு கன்க்ளூஷன் வந்துதானே ஆகணும். எஸ் ஆர் நோ எனக்கு தெரிஞ்சிரும்ல, அப்ப பாத்துக்கலாம்.
இல்ல, சின்ன குழந்தையில இருந்து 85 வயசு மூதாட்டி வரைக்குமே இந்த இதுவை வந்துட்டு சந்திக்கிறாங்கன்றப்போ எனக்கு தெரியல ஆம்பளைங்களுக்கு எதுக்கு அந்த ஆர்கன் இறைவன் படைக்கிறான்றது கூட தெரியல எனக்கு. அவ்வளவு கஷ்டமா இருக்கு ஒவ்வொரு நாளும் வந்துட்டு இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் படிக்கிறதுக்கு. சோ ஸ்ட்ராங்கா இருங்க, போல்டா இருங்க.
கண்டிப்பா மேடம்.
Idam Valam நேயர்களுக்கு உங்கள் நேரத்தை கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
Thank you madam, thank you madam, thank you.